அனைவருக்கும் வணக்கம். கந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்க 6 நாள் விரதம் இப்படி கடைபிடித்தா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு சிலர் 48 நாள், 21 நாள், 11 நாட்கள் அப்படின்னு விரதம் இருப்பாங்க. ஆனால் ஒரு சில பக்தர்கள் 6 நாட்கள் மட்டும் விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. இந்த சஷ்டி 6 நாள் விரதம் இருக்கிறது எப்படி அப்படின்னு நாம் இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். முருகப்பெருமானுக்கு உரிய மிக மிக முக்கியமான விரதங்களில் கந்த சஷ்டி விரதம் இந்த ஆண்டு அக்டோபர் 22ஆம் தேதி துவங்கி அக்டோபர் 27ஆம் தேதி வரை அனுஷ்டிக்கப்பட இருக்குங்க. இந்த அக்டோபர் 27ஆம் தேதி சூரசம்ஹார நிகழ்வும் அக்டோபர் 28ஆம் தேதி முருகனுடைய திருக்கல்யாண வைபவமும் நடைபெற இருக்கும். இந்த முருகப்பெருமானுடைய அருளை வேண்டியும் முருகனிடம் முன்வைத்த வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னும் லட்சக்கணக்கான பக்தர்கள் ஆண்டுதோறும் கந்த சஷ்டி விரதம் இருக்கிறது வழக்கம். அப்படி இருக்கும்போது 6 நாட்கள் விரதம் எப்படி மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற அரிய தகவல்களை நம்ம இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் திருச்செந்தூரை சார்ந்தவங்க அல்லது கந்த சஷ்டி விரதத்தை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவண பவ, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்ற வாசகங்களை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு வாழ்க்கையில் ஏதாவது தோஷம் இருக்குது அப்படின்னா நாம் சரியான ஒரு கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிறது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு என்ன செய்கிறது அப்படின்னு தெரியாத நேரத்தில் நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட பலன் கேட்கலாம். அது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ கந்த சஷ்டி விரதத்தை எப்படி கடைபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோங்க. முருகனுக்கு 48 நாட்கள் கந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்க செப்டம்பர் 10ஆம் தேதி முதல் துவங்கி விரதத்தை கடைபிடித்து வரலாம். அப்படி 48 நாட்கள் விரதம் இருக்க முடியாதவங்க 21 நாள் விரதம் இருப்பாங்க. 21 நாள் கந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்க அக்டோபர் 10ஆம் தேதி விரதத்தை துவங்கி மேற்கொள்ளலாம். அதுவுமே முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கந்த சஷ்டி விழா நடைபெறக்கூடிய 7 நாட்களும், அதாவது ஐப்பசி மாதத்துல இருந்து இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அதாவது குறிப்பாக ஐப்பசி மாத அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய பிரதமை திதியில துவங்கி சஷ்டி அன்னைக்கு நடைபெறக்கூடிய soorasamharam அன்று சிலர் விரதம் இருந்து நிறைவு செய்வாங்க. இன்னும் சில பேர் திருக்கல்யாணம் அன்று விரதத்தை நிறைவு செய்வாங்க. கந்த சஷ்டி விரதத்தை 6 நாட்கள் கடைபிடிக்கிறவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமாக என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க.
குறிப்பிட்டு இந்த 6 நாட்கள் விரதம் இருக்க வேண்டியவங்க தவிர்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் அசைவம் சமைக்கவோ சாப்பிடவோ கூடாது. புகை, மது எதுவும் எடுக்கக்கூடாது. காலில் செருப்பு அணியக்கூடாது. விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக தூங்கக்கூடாது. அதே போல் தீட்டு வீட்டிற்கு போகக்கூடாது. கடைசியில் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, முக்கியமாக கடைகளில் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. தரையில் சுத்தமான துணியை விரித்து அதில் உறங்குவது தாங்க நல்லது. இந்த கந்த சஷ்டியில் 6 நாட்களும் கண்டிப்பாக தலைக்கு குளிக்கிறது ரொம்பவே முக்கியமாக சொல்கிறாங்க. அதனால் நீங்களும் இதை கடைபிடித்து வாங்க. சிவப்பு, பச்சை, மஞ்சள் நிற ஆடை உடுத்திக்கலாம். இது கட்டாயம் கிடையாது, ஆனால் இது உடுத்துறது நல்லது. நிறைய பக்தர்கள் இதையும் செய்வாங்க. வீட்டில் இருக்கிறவங்க உடல்நிலை பாதிப்பு இருக்கிறவங்களா இருக்காங்க அப்படின்னா மாலையில் உடலுக்கு குளித்தா கூட போதுமானது. அதாவது உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்கிறவங்க 2 நேரமும் தலைக்கு குளிக்கிறது இதெல்லாம் செய்யாமல் இருக்கலாங்க. அதே போல் நம்ம வெளியில் சென்று வந்தோம் அப்படின்னா கட்டாயமாக தலைக்கு குளிக்கிறது நல்லது. 6 நாட்களும் நாம் கட்டுப்பாடோடு இருக்கிறது ரொம்ப அவசியமானது. தேவையற்ற வார்த்தைகள் பேசுறது, வாக்குவாதத்தில் ஈடுபடுறது இதெல்லாம் செய்யாமல் இருக்கணும். அதே போல் குழந்தை வரம் வேண்டவங்க தம்பதிகளாக விரதம் இருப்பது ரொம்ப நல்லது. அதே போல் மாத விளக்காக இருந்தால் பூஜை அறைக்கு செல்லாமல் வீட்டில் உள்ளவங்களை தீபம் ஏற்ற சொல்லி விரதம் மட்டும் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. மேலும் கலசம் வைக்காமலும் காப்பு கட்டாமலும் முருகனுடைய படம் வைத்து கந்த சஷ்டி விரதம் இருக்கலாம். இது மட்டும் இல்லாமல் காலையில் வைத்த நெய்வேத்தியத்தை மாலை நேர பூஜைக்கு அப்படியே வைக்கக்கூடாது. புதிதாக நெய்வேத்தியம் படைத்து தான் வழிபட வேண்டியது நல்லது. அதாவது நாம் ஒரு சிலருக்கு வந்து நம்ம எப்படி கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறது தெரியாமல் இது மாதிரி சின்ன சின்ன தவறுகளை செஞ்சிடுறாங்க. ஆனால் அப்படி இது கவனமாக பார்க்கறது ரொம்ப நல்லது. கோவிலுக்கு சென்றோ வீட்டிலோ soorasamharam பார்க்கிறவங்க சம்ஹாரம் முடிந்தவுடன் கண்டிப்பாக தலைக்கு குளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த விரதம் எடுத்தாலும் சரி, soorasamharam முடிந்ததும் ஒரு டம்ளர் பால் குடிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. 7ஆம் நாள் திருக்கல்யாணம் முடிந்து தான் கந்த சஷ்டி விரதத்தை பூர்த்தி செய்யணும். எந்த விரதம் இருந்தாலும் தினமும் தண்ணீர் கண்டிப்பாக அதிகமாக குடிக்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பிட்டு நம்ம மிளகு விரதமெல்லாம் போட்டிருக்கோம். அந்த மிளகு விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடுக்கும்போது தண்ணீர் நிறைய அருந்திக்கிறது ரொம்ப நல்லது. தண்ணீர் குடிக்காமல் விரதம் இருக்கக்கூடாது. இது மட்டும் இல்லாமல் நம்ம கந்த சஷ்டியில் இன்னும் என்னென்ன மாதிரியான விரத முறைகள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கும்போது, முக்கியமாக இந்த சஷ்டி விரதத்தை நம்ம முன்பு பார்த்தது போல் 48 நாட்கள், 21 நாட்கள், 11 நாட்கள் அப்படின்னு கடுமையான விரதம் பக்தர்கள் இருப்பாங்க. அப்படி அவர்களுடைய கோரிக்கைகள் தீர வேண்டும் அப்படின்னு விரதத்தை வைத்து மேற்கொள்வாங்க. இந்த விரதம் இருக்கிறவங்க எந்த தேதியில் விரதத்தை துவங்க வேண்டும், நம்ம எந்த தேதியில் முடிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்ம முன்ன சொன்னது போல் செப்டம்பர் 10ஆம் தேதியே 48 நாள் விரதத்தை தொடங்கிடணும். அதே போல் 48 நாள் விரதம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க அடுத்த கட்டமான 21 நாள் விரதத்தை இருப்பாங்க. இந்த விரதத்தை எப்போது துவங்கலாம் அப்படிங்கிறதும் நாம் தெரிஞ்சுக்கணும்.
48 நாள் விரதம் செப்டம்பர் 10ஆம் தேதின்னு பார்த்தோம். 21 நாள் விரதம் அக்டோபர் 7ஆம் தேதியை மேற்கொண்டிருக்கணும். 11 நாள் விரதம் அக்டோபர் 17ஆம் தேதியிலிருந்து மேற்கொண்டிருக்கணும். 6 நாள் விரதம் அக்டோபர் 22ஆம் தேதியிலிருந்து மேற்கொண்டிருக்கணும். இத்தனை நாட்கள் எங்களால் விரதம் இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க, ஒரே ஒரு நாள் மகா கந்த சஷ்டி விரதம் இருக்க நினைக்கிறவங்க soorasamharam நடைபெறும் நாளான அக்டோபர் 27ஆம் தேதி அன்று காலை துவங்கி மாலை soorasamharam நிறைவடைந்த பிறகு விரதத்தை நிறைவு செய்யலாம். எத்தனை நாட்கள் விரதம் இருந்தாலும் ஒருவேளை உபவாசமாவது இருந்து விரதம் இருக்கிறது நல்லது. அப்படி முடியாதவங்க எளிமையான சைவ உணவுகளாக எடுத்துக்கொண்டு விரதத்தை இருக்கலாம். soorasamharam நாளன்று மட்டும் முழு நாளும் உபவாசமாக இருந்து முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தால் நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி இந்த சம்ஹாரம் முடியிற வரைக்கும் நம்ம விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த கந்த சஷ்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே ரொம்ப சிறப்பு. ஏன் அப்படின்னா நம்ம ஊரில் மட்டும் இல்லாமல் வெளியூர்ல இருந்து, வெளி மாநிலங்களில் இருந்து, ஏன் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய பக்தர்கள் கூட இங்கு வந்து இந்த சம்ஹார நிகழ்வை பார்க்கிறதாகட்டும், அல்லது இந்த நேரத்தில் வந்து முருகப்பெருமானை வழிபட்டுட்டு போகிறது அப்படின்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நடக்கும். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் நான் இங்கே வந்து ஏராளமான பக்தர்கள் முருகப்பெருமானை காண்பதற்காக வந்து வழிபாடு செய்வாங்க. எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, முருகப்பெருமானை வந்து பார்த்து வழிபட்டுட்டு போனாலே போதும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். குறிப்பாக குழந்தை இல்லாத தம்பதிகள் தான் நிறைய பேர் இந்த கந்த சஷ்டி விரதத்தை மேற்கொள்வாங்க. முக்கியமாக குழந்தை இல்லை அப்படின்னு ரொம்ப வருத்தப்படக்கூடிய தம்பதிகள் இதை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது தான். அதே போல் நாம் அந்த எப்படிப்பட்ட தோஷமாக இருந்தாலும் அந்த கடல் நீரில் கால் வைத்துட்டு அந்த முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வரும்போதே நமக்கு பாதி எல்லாம் தீர்ந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பிட்டு நாம் இந்த முருகப்பெருமானுடைய வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாராலையும் திருச்செந்தூருக்கு வந்து வழிபட முடியாது. அப்படி வழிபட முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம மற்ற நாட்களில் கூட போகலாம். அது மட்டும் இல்லாமல் சூர சம்ஹார நேரத்தில் நம்ம வீட்டில் இருந்தே கூட இந்த சஷ்டி விரதத்தை மேற்கொண்டு வழிபாடு செய்யலாம். எல்லாமே சிறப்பு தாங்க. கண்டிப்பாக முடிந்த வரைக்கும் எல்லோருமே ஒரு முறையாவது திருச்செந்தூருக்கு சென்று வழிபட்டுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் சமீபத்தில் திருச்செந்தூருக்கு போயிருக்கீங்க அப்படின்னாலும் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி நாட்களில் திருச்செந்தூருக்கு போகிறது ரொம்ப நல்லதுங்க. பௌர்ணமி நாட்களில் நாம் திருச்செந்தூர் போய் ஒரு முழு இரவு நாம் அங்கேயே தங்கி கூட முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வரலாம். அது இன்னமும் சிறப்பானது அப்படின்னு சொல்லப்படுது.
இப்படி இந்த சஷ்டி திருவிழா ரொம்ப சிறப்பாக தொடங்கி இப்போ நடந்துட்டுருக்கு. அனைவருமே அந்த 6ஆம் நாளான சம்ஹார நிகழ்வை காண்பதற்காக காத்திருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த திருவிழா இருக்குது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சஷ்டியில் நாம் எப்படி விரதம் இருக்கலாம் அப்படிங்கிற அரிய தகவல்களை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வீவர்ஸ்.